Hi friends, welcome back to my channel Arsh tamil stories. இன்றைக்கி நம்ம சூப்பரான கதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் மீனான்னு ஒரு குட்டி பெண் இருந்தா. அவளுக்கு பறவைகள்னா ரொம்ப பிடிக்கும். அவள் வழியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு அழகான பச்சை கிளி அடிபட்டு கீ கீன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அச்சச்சோ, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்க? சரி, கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளியை தூக்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போனான். பாட்டி, பாவம் இந்த கிளி அடிபட்டு இருந்துச்சு, இந்த கிளிக்கு எப்படியாவது கொஞ்சம் மருந்து போட்டு விடுங்களேன் அப்படின்னு தன்னோட பாட்டி கிட்ட சொன்னான். பாட்டியும் அந்த கிளிக்கு மருந்து போட்டு விட்டாங்க. மீனாவும் அவளுடைய குடும்பத்தினரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க அந்த கிளியை. அந்த கிளிக்கு தினமும் பால், பழம் அப்படின்னு எல்லாத்தையுமே சாப்பிட கொடுத்தாங்க. கிளியும் நல்லா சாப்பிட்டு குணமாயிடுச்சு. பாத்தியா உன்னோட கிளி எப்படி பறக்குதுன்னு? நல்லா பறக்க ஆரம்பித்தோம், அது உன்னை விட்டு போகாமல் இங்கேயே இருக்கு அப்படின்னு பாட்டி சொன்னாங்க. மீனா கிளியோட தினமும் பேச ஆரம்பிச்சா. வணக்கம் சொல்லு அப்படின்னு கிளிக்கிட்ட சொன்னான். கிளியும் பதிலுக்கு வணக்கம்னு சொல்லுச்சு. மீனாக்கு ஒரே சந்தோஷம் தாங்கலை, துள்ளி குதிச்சா. நீ நல்லா பேச கற்றுக்கிட்டியே அப்படின்னு சொன்னான். அதிலிருந்து கிளிக்கு அம்மா, பாட்டி, நன்றி, மீனா அப்படின்னு நிறைய வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தா. கிளியும் மீனா சொல்லி கொடுத்த மாதிரியே பேச ஆரம்பிச்சது. ஒரு நாள் வீட்டுக்கு திருடன் வந்துட்டான். கிளியும் பாட்டி திருடன் திருடன் அப்படின்னு வேகமாக கத்துச்சு. திருடனும் பயந்து போய் திரும்பி பார்த்தான். கிளியோட குரல் கேட்டதும் வீட்டில் உள்ளவங்க, இன்னும் கிராமத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்து திருடனை பிடிச்சிட்டாங்க. திருடன் ஓட முயற்சி பண்ணான், ஆனால் அவனால் தப்பிக்கவே முடியல. மீனா கிளியை தழுவி கொண்டா. நீ தான் இனிமே என்னுடைய உண்மையான தோழி அப்படின்னு சொன்னான். கிளியும் தலையை அசைச்சபடி மீனா தோழி அப்படின்னு சொல்லுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடிஞ்சது. ஒரு காட்டுல ஆந்தை குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அந்த ஆந்தைக்கு 2 ஆந்தை குஞ்சுகள் இருந்துச்சு. ஆந்தை குஞ்சுகள் வளர வளர அது தன்னோட தாயிடம் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள், அம்மா எல்லாரும் பகலில் தான் சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க, நாம் மட்டும் பகலில் தூங்கிட்டு நைட்டில் தான் நம்ம இரை தேடுறோம், இது ஏம்மா அப்படின்னு ஆந்தை குஞ்சுகள் தன்னோட தாயிடம் கேட்டாங்க.
நமக்கு பகலில் கண்ணு தெரியாது, நைட்டில் தான் கண்ணு தெரியும். அதனால தான் நம்ம பகலில் தூங்கிட்டு நைட்டில் போயிட்டு இரை தேடுறோம் அப்படின்னு தாய் ஆந்தை சொல்லுச்சு. அப்படியா, ஏமா கடவுள் நம்மளை மட்டும் இப்படி படைச்சிட்டாரு அப்படின்னு ஆந்தை குஞ்சுகள் கேட்டாங்க. கடவுள் நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி தான் படைச்சாரு. முன்னொரு காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் ஒருவர் செய்த தவறை தான் நம்ம இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு தாய் ஆந்தை சொல்லுச்சு. அப்படி என்னம்மா தப்பு செஞ்சாங்க அப்படின்னு ஆந்தை குஞ்சுகள் கேட்டாங்க. அப்படிதான் ஒரு முறை நம் முன்னோர் ஒருவர் காகம் ஒன்றிடம் ரொம்ப நட்பாக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த காகத்துக்கு உடல் நலம் சரியில்லாமல் போயிடுச்சு. எனவே அதை கூட்டிக்கிட்டு காட்டில் டாக்டராக இருந்த குயில் டாக்டரிடம் போனாங்க. குயில் டாக்டரோ நல்லா வைத்தியம் பார்த்து காக்காவை குணமாக்கிடுச்சு. ஓ, டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கணும் இல்லையா? ஆனால் ரெண்டு பேருமே ஃபீஸ் கொடுக்கவே இல்லை. அதனால் ஆத்திரம் அடைஞ்ச குயில் டாக்டர் காக்காவை பிடிச்சி நல்லா திட்டிருக்கு. அந்த திருட்டு காக்கா கடுமையாக வேலை செஞ்சாவது டாக்டர் ஃபீஸை கொடுத்துருக்க வேண்டியது தானே, ஆனால் கொடுக்கல. இதனால் கோபம் கொண்ட குயில் டாக்டர், இனிமே எங்கள் இனத்தாரிடம் முட்டைகளை எல்லாம் உங்கள் இனத்தார் தான் காவல் காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அன்னையிலிருந்து குயில் இனத்தார் அனைவரும் காக்கையின் கூட்டில தான் முட்டையிடுவாங்க. அது குயிலுடைய முட்டை என்பது தெரியாமலேயே காக்கா இனம் வந்து அதை வளர்த்துக்கிட்டே வரும். நம்முடைய இனத்தார் பகல்ல தூங்கி தூங்கியே நமக்கு பகல்ல கண்ணு தெரியாமலே போயிடுச்சு. இதுதான் கதை அப்படின்னு தாய் ஆந்தை சொல்லுச்சு. அதை கேட்டதும் ஆந்தை குஞ்சுகள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடிஞ்சுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.